Hi friends, welcome to our channel. ஒரு பாத்திரத்தில் காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய், அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதங்கினதும் ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே பாத்திரத்தில் பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு சேர்த்து ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போது இதோடவே பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் சட்னியில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் தாங்க ஹைலைட்டே. நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.